வணக்கம் மக்களே, உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை வரலன்னு சொல்லி கவலைப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க, உங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. எல்லா ஊர்லயும் இரண்டாம் கட்டமா உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து போட்டிருந்தாங்க. அதுல போய் அப்ளை பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இப்ப பணம் வந்திருக்கு. நீங்க முதல் கட்டத்துல அப்ளை பண்ணிட்டு எனக்கு பணம் வரலன்னு சொல்லி சொல்ல வேண்டாம். இரண்டாம் கட்டத்துல அப்ளை பண்ணவங்க எல்லாத்துக்கும் 10 நாளைக்கு முன்னாடி அவங்களோட வங்கி கணக்குல அமௌண்ட் போட்டுட்டாங்க. நிறைய பேர் வந்து எனக்கு பணமே வரலன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க. நீங்க முதல்ல போய் உங்க பேங்க் அக்கௌண்ட் செக் பண்ணுங்க. உங்க பேங்க் அக்கௌண்ட்ல அமௌண்ட் கண்டிப்பா மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே கிரெடிட் பண்ணிட்டாங்க. ஒருவேளை உங்களுக்கு கிரெடிட் ஆகல, என்னோட பேங்க் அக்கௌண்ட்ல நான் கொடுத்த அக்கௌண்ட்ல எனக்கு பணமே வரலன்னு சொல்றீங்க அப்படின்னா, நீங்க உங்களோட ஆதார்ல எந்த பேங்க் லிங்க் பண்ணிருக்கீங்கன்னு பாருங்க. அது எப்படி பாக்குறது எனக்கு தெரியல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க பக்கத்துல இருக்கிற கம்ப்யூட்டர் சென்டர்ல கொண்டு போய் உங்களோட ஆதார் கார்டை கொடுத்தீங்கன்னா அவங்க ஓடிபி சென்ட் பண்ணி உங்களுக்கு உங்களோட ஆதார்ல எந்த பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்த்து சொல்லுவாங்க. ஒருவேளை நீங்க கொடுத்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் வரலைங்கிற பட்சத்துல அந்த ஆதார்ல இருக்க லிங்க் பண்ணிருக்கீங்களே அந்த அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் போட்டிருக்காங்க. ஆதார்ல எந்த பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆயிருக்கு எனக்கு பார்க்க தெரியாது, பக்கத்துல எங்க என்னால போக முடியாது அப்படிங்கிறவங்க என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஆதார் கார்டை சென்ட் பண்ணுங்க. நான் உங்க அது ஓடிபி சென்ட் பண்ணி உங்களுக்கு ஆதார்ல எந்த பேங்க் லிங்க் ஆயிருக்குன்னு பார்த்து சொல்றேன். ஆதார்ல ஃபோன் நம்பரே லிங்க் பண்ணாதவங்க ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. முதல்ல போய் சீக்கிரமா ஆதார்ல ஃபோன் நம்பர் லிங்க் பண்ண ட்ரை பண்ணுங்க. Thank you.